இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா டெல்லி சுல்தானியம். இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சி முகமது கோரியால் கிபி 12ஆம் நூற்றாண்டு நிறுவப்பட்டது. இந்த முகமது கோரிக்கு மகன்கள் அப்படின்னு யாரும் கிடையாது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது வந்து என்னது அப்படின்னா பண்டகன். பண்டகன் அப்படிங்கிறது வந்து என்னது அப்படின்னா ஒரு பாரசீக சொல். இந்த துருக்கிய படையில இராணுவ பணிக்காக அமர்த்தப்பட்ட அடிமைகளினுடைய பெயர் தான் வந்து என்னது அப்படின்னா பண்டகன். இந்த பண்டகன்கள் முதல்ல மாகாண அளவில் ஆளுநர்களாக நியமிக்கப்படுவாங்க. அடுத்து சுல்தான் பதவிக்கு அமர்த்தப்படுவாங்க. 1206ல முகமது கோரி இறந்து போயிடுறாரு. அவருடைய பண்டகன்ல இருந்த திறமையான ஆள் தான் வந்து குத்புதீன் ஐபக். அவரு தன்னை துருக்கிய அரசராக அறிவித்துக் கொள்றார். இப்ப அடிமை வம்சம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடிமை வம்சத்தினுடைய அடிக்கல் நட்டியவர் யாரு அப்படின்னா குத்புதீன். இந்த அடிமை வம்சத்துக்கு இவர் கொடுக்கிற பேர் வந்து என்னது அப்படின்னா மாம்லுக் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து இவர் கொடுக்கிறாரு. மாம்லுக் அப்படிங்கிறது வந்து என்னது அப்படின்னா ஒரு அரேபிய சொல்லோட பேரு தான் வந்து மாம்லுக். இதன் பொருள் வந்து நமக்கு தெரியும், அடிமைங்கிறது. இந்த அடிமை வம்சத்துல 3 மாபெரும் சுல்தான்கள் வந்து இருந்தாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து யாரு அப்படின்னா குத்புதீன் ஐபக், சும்சுதீன் இல்துமிஸ், கியாசுதீன் பால்பன். இவங்க இந்த அடிமை வம்சத்தை 84 ஆண்டுகள் வந்து ஆட்சி செய்தனர். இதுல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது யாரு அப்படின்னா குத்புதீன் ஐபக். சோ இவருடைய ஆட்சி காலம் 1206 டு 1219, அதாவது 1206 டு 1219. இதை எப்படி நம்ம ஷார்ட்டா வச்சுக்கலாம் அப்படின்னா 12 6, 12ல பாதி 6. ஸோ 1206 டு 1210ன்னு. இந்த குத்புதீன் ஐபக் முதல்ல தலைநகரை வந்து லாகூர்ல வந்து ஸ்டார்ட் பண்றாரு. ஸோ லாகூரை தலைநகரமாக கொண்டுதான் ஆட்சி செய்யறாரு. பின்பு தன்னுடைய தலைநகரை லாகூர்ல இருந்து டெல்லிக்கு மாற்றம் செய்கிறாரு. இவர் செய்த முக்கியமான செயல்கள்னு பார்த்தோம் அப்படின்னா கலகங்களை வந்து ஒடுக்குறாரு. எங்கெங்க பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த பிரச்சனையை ஃபுல்லாத்தையும் இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஒடுக்குறாரு. மத்திய மற்றும் மேற்கு சிந்து கங்கை சமவெளி பகுதி, மத்திய மற்றும் மேற்கு சிந்து கங்கை சமவெளி பகுதிகளில் வட இந்தியாவில் வந்து தானே தலைமை தாங்கி கலகங்களை வந்து ஒடுக்குறாரு. கீழே கங்கை சமவெளி, அதாவது கீழே கங்கை சமவெளிங்கிற பகுதியில எது எது வரும் அப்படின்னா பீகார், வங்காளம். இதுக்கு வந்து பக்தியார் கில்ஜி கிட்ட வந்து பொறுப்பை வந்து ஒப்படைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு பழமையான மசூதியை வந்து கட்டுறாரு. அந்த பழமையான மசூதி பேர் வந்து என்னது அப்படின்னா குவத் உல் இஸ்லாம். இவர் கட்டுறாரு. இந்த மசூதி தான் வந்து மிக பழமையான மசூதியா வந்து இது வரைக்கும் இந்தியாவில இருந்து இருந்திருக்கு.
குவத் உல் இஸ்லாம். அதுக்கப்புறம் இவர் செஞ்ச மிகப்பெரிய சிறப்பு வந்து என்னது அப்படின்னா, குதுப்மினாருக்கு அடிக்கல் வந்து நச்சாரு. ஆனா அதை கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே இவர் வந்து இறந்து போயிடுறாரு. அப்ப அதை கட்டி முடிச்சது யாரு அப்படின்னா இல்துமிஸ்ங்கிறவர் தான் வந்து கட்டி முடிக்கிறாரு. இவருடைய இறப்பு வந்து எப்படி நடந்தது அப்படின்னா, போலோ விளையாடும் போது குதிரையிலிருந்து தவறி விழுந்து இறந்து போயிறாரு. இவருடைய இறப்பு வந்து 1210ல வந்து நடக்குது. அப்ப இதுல உங்களுக்கு கேட்க வேண்டிய கேள்விகள் வந்து என்னது அப்படின்னா, யாரு தன்னுடைய தலைநகரை லாகூர்ல இருந்து டெல்லிக்கு மாற்றினாங்க? குத்புதீன் ஐபக் மாற்றினாரு. இவர்கிட்ட இருந்த மிகச்சிறந்த ஆட்சியாளர், அதாவது தலைமை பொறுப்பு வகித்தவர் யார்? பக்தியார் கில்ஜி. இவர் கட்டிய மசூதியின் பெயர் என்னது? குவத்துல் இஸ்லாம். கீழே கங்கை சமவெளினா பகுதிகள்னா என்னென்ன பொருத்துகள்ல வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கீழே கங்கை சமவெளி பீகார், வங்காளம். இதுதான் வந்து குத்புதீன் ஐபக் பற்றியது. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து இல்துமிஸ்.